அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஒரே இருப்பில் நம்முடைய ஒட்டுமொத்த துவாக்களும் கபூலாகக்கூடிய அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த அற்புதமான ஒரு திக்ரை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கமெண்டில் பல பிரச்சனைகளை சொல்லி எனக்கு உடனே எனக்கு என்னுடைய துவா கபூல் ஆகணும், அதற்கு ஏதாவது வஜீஃபா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. என்னுடைய வாழ்க்கையில் நான் ஓதி பயன்பெற்ற ஒரு திக்ரு இது. நம்மள பலருமே ஓதி பயனடைஞ்சிருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த திக்ரை பற்றிய சிறப்புகளை தான் நான் சொல்ல போகிறேன். நான் சொல்ல போகிற இந்த முறையில் நீங்கள் நியத்து வச்சு இதை ஓத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, ஓத ஆரம்பிக்க கூட தேவையில்லை. நீங்கள் ஓதணும் அப்படின்னு நீங்கள் நினைக்க ஆரம்பித்தாலே உங்களுடைய அத்தனை துவாக்களையுமே அல்லாஹ் தஆலா ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு கபூல் செய்து தருவான். ஏன்னா நான் இந்த முறையில் ஓதித்தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு துவாவை அல்லாஹ் தஆலா கபூல் செஞ்சான். இப்போ வரைக்கும் எனக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயமாக தான் இருக்குது. அந்த துவா கபூல் ஆனதை நினச்சி நான் இப்போவும் ரொம்ப ஆச்சரியப்படுறேன். ஏன்னா அது யாராலையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனையே கிடையாது. அல்லாஹ் தஆலா எனக்கு இலகுவான முறையில் எனக்கு அதை கபூல் செஞ்சு கொடுத்தான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வாழ்க்கையில் எப்படிப்பட்ட துன்பம் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட துவாக்கள் கபூல் ஆகணும், உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறணும் அப்படின்னாலும் சரி, இந்த ஒரே ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லாஹ் தஆலா உங்களுடைய துவா அத்தனை துவாக்களையுமே உடனடியாக கபூல் செஞ்சு தருவான். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே கிடையாது. இப்போ அந்த துவாவை நம்ம பார்க்கலாம். நம்மள பலருக்குமே தெரிஞ்ச ஒரு துவா தான். நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீன் வயிற்றில் இருந்து ஓதிய ஒரு துவா தான். ஆயத்தே கரீமா, அதாவது சங்கை பொருந்திய திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் என்று அழைக்கக்கூடிய லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன், இந்த ஒரே ஒரு திக்ரு தான். இதற்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. இந்த திக்கரை ஓதணும் அப்படின்னா நம்முடைய துவாக்கள் நிச்சயமாக கபூலாகும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஹதீஸை பார்க்கலாம். இந்த துவாவை ஓதி ஒரு முஸ்லிமான மனிதர் அல்லாஹ்விடம் எதை வேண்டினாலும் நிச்சயமாக அதற்கு அல்லாஹ் பதிலளிக்காமல் இருப்பதில்லை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் நபியவர்கள் நமக்கு உறுதி கொடுத்த இந்த ஒரு துவாவை நம்ம நம்பிக்கையோடு நம்ம ஓதணும் அப்படின்னா, எப்படி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீன் வயிற்றில் இருந்து அந்த கஷ்டத்திலிருந்து அவங்கள வெளிக்கொண்டு வந்தானோ அதே போல் நம்முடைய ரப்பு நம்முடைய கவலைகளையும் துக்கங்களையும் நமக்கு நீக்கி நம்முடைய அனைத்து துவாக்களுக்குமே பதில் தருவான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எப்படிப்பட்ட சோதனையில் இருந்தாலும் சரி, நிறைய பேர் உங்களுடைய சோதனைகளை என்கிட்ட பகிர்ந்துக்கிறீங்க. அல்லாஹ் தஆலா விரைவாக லேசாக்குவான். இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோடு இன்ஷா அல்லாஹ் ஓதிட்டு வாங்க.
எந்த முறையில் அப்படின்னு கேட்டால், நீங்கள் 11 நாள் நிய்யத்து வச்சு நீங்கள் ஓதுங்க. நீங்கள் நிய்யத்தை வச்சுட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையுமே அல்லாஹ் தஆலா விரைவாக லேசாக்கி தருவான். எனவே நீங்கள் 11 நாள் கணக்கு வச்சு எந்த விதமான இடையூறும் இல்லாமல், அதாவது ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாமல் ஒவ்வொரு நாளும் 1000 முறை நீங்கள் ஓதணும். இவ்வாறு 11 நாட்கள் 11,000 முறை நீங்கள் ஓதி முடிக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த 11 நாட்களில் நீங்கள் தொழுகையை வழக்கமாக ஐவேளை தொழுகையை கலா இல்லாமல் நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய துவா நிச்சயமாக கபூலாகும். இன்னும் என்னுடைய அனுபவம் எப்படி அப்படின்னா, நான் தஹஜத்தினுடைய நேரத்தில் நான் இந்த திக்ரை நான் ஓதுனேன். எனக்கு அல்லாஹ் தஆலா மிக சுலபமாக்கி கொடுத்தான் என்னுடைய துவாக்களை. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இதை தஹஜத்தில் ஓதுனீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. அல்லது தஹஜத் தொழ முடியாதவங்களாக இருக்கீங்க, ஐவேளை மட்டும்தான் நீங்கள் தொழுவீங்க அப்படின்னா நீங்கள் இஷா தொழுகைக்கு பிறகு நீங்கள் இந்த திக்ரை ஓத ஆரம்பிங்க, அது இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இஷா தொழுகையினுடைய நேரம் என்பது நமக்கு அதிகமான வேலைகள் இருக்காது. அல்லாஹ்விடத்தில் அமைதியாக நம்ம ஒரு கேட்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அந்த நேரத்தில் நம்முடைய துவாவை நீண்ட நேரம் கேட்கலாம், எந்த விதமான இடையூறும் நமக்கு ஏற்படாது. அல்லாஹ்விடத்தில் அழுது கண்ணீர் சிந்தி நம்ம கேட்கலாம். இன்னும் இரவு நேரத்தில் கேட்கக்கூடிய துவாக்கள் எல்லாமே நமக்கு கபூலாகுது. அந்த நேரம் அல்லாஹ்விற்கு மிகவும் பிரியமான நேரம். எனவே இன்ஷா அல்லாஹ் இரவு நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. தொடர்ந்து நீங்கள் 11 நாள் நியத்து வச்சு உங்களுடைய மிகப்பெரிய தேவைகளை கேளுங்க. அதாவது கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை ஒரு விவாகரத்து வரைக்கும் போகுது, அதை தடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கேளுங்க. ஒரு வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பெரிய தேவை நடக்கணும், அதாவது இந்த நேரத்தில் எனக்கு இந்த ஒரு வேலை எனக்கு கிடைச்சாகணும், எனக்கு இந்த ஒரு விஷயம் நடந்தாகணும், எனக்கு இந்த திருமண பேச்சுவார்த்தையில் எனக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கணும், சிலருடைய சம்மதத்திற்காக நீங்கள் காத்துட்ருக்கீங்க அப்படின்னா அவங்க ஒரு நல்ல முடிவு சொல்லணும் அப்படின்னாலும் நீங்கள் ஓதுங்க. அல்லது உங்களுடைய நோய்கள்லாம் நீங்கணும், ஒரு மிகப்பெரிய நோய் இருக்குது உங்களுக்கு, அது எங்கே போனாலும் உங்களுக்கு குணமாகலை அப்படின்னாலும் நீங்கள் நியத்து வச்சு நீங்கள் இதை ஓதுங்க. அதாவது வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையில் மிக நெருக்கடியாக உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையுமே நீங்கள் இந்த திக்கரை முன்னிட்டு நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நலவை ஏற்படுத்தக்கூடிய அனைத்து துவாக்களையும் நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு சோதனை வர்ற மாதிரி இருக்குது, பிரச்சனை வர்ற மாதிரி இருக்குது, அதை தடுக்கணும் அப்படின்னாலும் இந்த திக்கரை நீங்கள் ஓதி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த முறையில் நீங்கள் ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாமல், அதாவது உங்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தது வந்துடும் அப்படின்னா நீங்கள் அதெல்லாம் முடிச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் இதை ஓத தொடங்குங்க இன்ஷா அல்லாஹ். இந்த முறையில் நீங்கள் ஓத ஆரம்பிச்சிட்டீங்க, ஓத நினச்சிட்டீங்க, நீயத்தை வச்சுட்டீங்க அப்படின்னாலே அல்லாஹ் தஆலா உங்களுடைய அனைத்து துவாக்களையுமே கபூல் செய்து தருவான். இது என்னுடைய அனுபவம் இன்ஷா அல்லாஹ். இதை ஓதி ஒவ்வொருவருமே பயன்பெறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். இன்னும் இந்த ஒரு திக்ரானது இன்ஷா அல்லாஹ் 1000 முறை ஓதுறதுக்கு உங்களுக்கு மிக பெரிய நேரமெல்லாம் உங்களுக்கு தேவைப்படாது. அரை மணி நேரமே உங்களுக்கு போதுமானது.
எனவே இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட அல்லாஹ்வின் மீது முழு ஈமானோட நீங்கள் இந்த திக்ரை நீங்கள் ஓத ஆரம்பிங்க. கட்டாயமாக உங்களுடைய பெரிய துவாக்களையும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்து தருவான். இன்னும் இதை ஓதி நம் அனைவருமே பயன்பெற எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு ஆற்றலையும் ஆரோக்கியத்தையும் இன்னும் ஈமானையும் கொடுப்பானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.